ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தூரிகையை தப்பான பெண் என்று முத்திரை குத்தி செல்லும் போது மண்டபத்தின் கடைசி வரிசையில் பாதி மயக்கத்தில் அமர்ந்திருக்கும் தன் மகனை கிருஷ்ணாவின் அப்பா காண தவறினார். மாப்பிள்ளை வீட்டாரும் எங்கே தங்கள் மகனை மணமேடையில் அமர்த்தி விடுவார்களோ என்று பயந்து மண்டபத்திலிருந்து நடையை கட்டியவர்களும் தங்கள் வாகனங்களை எடுத்துக்கொண்டு மண்டப வாசலை அடையும் போதுதான் மண்டபத்திற்குள் கெட்டி மேளம் முழங்கியது. புறப்பட்ட வாகனங்கள் அப்படியே நின்றுவிட்டன. தூரிகையை மணந்து கொண்டது யார் என்று அறியும் ஆவல் அனைவரின் முகத்திலும் பிரதிபலித்தது. வாகனங்களிலிருந்து ஒவ்வொருவராக இறங்கி மண்டபத்திற்குள் வந்தனர். யோகி தூரிகை கழுத்தில் தாலி கட்டி முடித்திருந்தான். கெட்டி மேளம் முழங்கும் போதுதான் கிருஷ்ணாவின் மயக்கம் முழுமையாக தெளிந்தது. பதறி அடித்துக் கொண்டு அவன் மணமேடையை நோக்கி ஓடும் காட்சியை கண்டு அவனது வீட்டார் திகைத்து நின்று விட்டனர். டேய், அது நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுடா! கோபமாக கத்தியபடியே கிருஷ்ணா மணமேடையை நோக்கி ஓடும் போதுதான் அட்சதையை தூவி வாழ்த்தி கொண்டிருந்தவர்களின் கவனம் அவன் மீது திரும்பியது. அட நம்ம மாப்பிள என்று அனைவரும் ஒரே குரலில் கூற பாய்ந்து மணமேடைக்கு வந்த கிருஷ்ணா யோகியின் சட்டையை கொத்தாக பிடித்தான். அவன் கையை தட்டி எறிந்த யோகி, ஏன் சார் ஏன் சட்டையை கொத்தா பிடிக்கிறீங்க? கோபமாக கேட்டான். டேய் தூரிகை நான் கட்டிக்க போற பொண்ணுடா, அவ கழுத்துல நீ எப்படிடா தாலி கட்டுன? அதற்குள் விரைந்து வந்த கிருஷ்ணாவின் வீட்டார் அவனை சமாதானம் செய்து என்ன நடந்தது என்று கேட்க, அப்பா எனக்கு ஒரு கால் வந்தது, ஏதோ அவசரம்னு சொன்னாங்க. அவங்கள பாக்குறதுக்காக கார் பார்க் பண்ணியிருந்த இடத்துக்கு நான் போனேன். அது மட்டும்தான் எனக்கு நினைவு இருக்கு. அப்புறமா என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. யாரோ திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்றதுக்காகவே இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தூக்கிட்டு போன கதையால இருக்கு, ஒருவர் சத்தமாக கூற மண்டபமே சிரித்தது. தம்பி, உங்க அப்பா எங்க வீட்டு பொண்ண பத்தி எவ்வளவு கேவலமா பேசினார்னு வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த தம்பிய கேட்டுப்பாரு. ஆதாரத்தோட அந்த தம்பி உங்களுக்கு சொல்லுவாரு. உங்க அப்பா சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், உனக்கு கூட இந்த கல்யாணத்துல கொஞ்சமும் விருப்பம் இல்லையாமே. உங்க அப்பா தான் சொன்னாரு, எங்க வீட்டு பொண்ணு மேல உனக்கு சந்தேகமாமே, அதுக்கும் மேல உன்னை தப்பான இடத்துல எங்க பொண்ணே பார்த்ததா சொல்றா. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்க எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடியே எங்க பொண்ணு உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் எதுக்காக தம்பி மாப்பிள்ளை தம்பி சட்டையை வந்து பிடிக்கிறீங்க?
சரி, நடந்தது நடந்துருச்சு. விருப்பம் இருந்தா உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டுட்டு மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நடைய கட்டு, இல்ல இப்பவே நடைய கட்டு. உறவினர்களில் ஒருவர் கூற தன் அப்பாவை கோபமாக முறைத்தவன், இதையெல்லாம் இங்க வந்து சொல்லுங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? அவர் தலை குனிந்தது. அவனும் தலையை தொங்க போட்டுக்கொண்டு மணமேடையிலிருந்து கீழே இறங்கினான். ஆனாலும் அவன் மனம் மாறவில்லை. கோபம் அவன் கண்களை மறைத்தது. திரும்பி யோகி தூரிகை இருவரையும் பார்த்தவன், எனக்கு துரோகம் செஞ்சுட்டு நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, நம்ம கல்யாணத்தை தடுக்க யாரோ சதி பண்ணியிருக்காங்க. ஆனா அது நீ உனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டல. என்ன தப்பான இடத்துல பார்த்ததா நீயும் சொல்லி இருக்கியே, அப்ப நான் வேண்டான்னு உனக்கு தோணி இருக்குல்ல? இவனுக்கு நம்ம ஆபீஸ்ல என்ன வேலைன்னு உனக்கே தெரியும், எவ்வளவு சம்பளம் வாங்குறான்னு தெரியும், அதுல எவ்வளவு அவன் கையில மிச்சம் வரும்னு உனக்கே தெரியும். அப்படி இருந்தும் நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இவன் கூட நீ எப்படி சந்தோஷமா குடும்பம் நடத்துறேன்னு நானும் பார்க்கதானே போறேன். இன்னைக்கு இல்ல நாளைக்கு நீ கண்டிப்பா என்ன தேடி தாண்டி வருவ, அன்னைக்கு வச்சுக்கிறேன்டி உனக்கு. அவனது விழிகள் இப்போது யோகியை பார்த்தது. நீ கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லும் போதே உன்னை அப்படியே விட்டுருக்கணும். கட்டாயப்படுத்தி உன்னை வரவழைச்சதுக்கு எனக்கு நல்ல பரிசா கொடுத்துட்ட, இதை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன் என்று கூறியவன் மண்டப வாசலை நோக்கி நடந்தான். தூரிகையின் அப்பா யோகியின் கரத்தை பிடித்தார். தம்பி, என்னுடைய உயிரையும் தூரிகையுடைய மானத்தையும் காப்பாத்த மட்டும்தான் நீங்க தூரிகை கழுத்துல தாலி கட்டி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுதான் கடவுளுடைய சித்தம். அதுதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்னா சந்தோஷமா வாழணும். இது என்னுடைய ஆசை. கொஞ்ச நாள் போகட்டும், மெதுவா உங்க வீட்டுல விஷயத்த சொல்லிக்கலாம். நீங்க இப்ப தங்கி இருக்கிற வீட்டுல வசதி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, இது உங்களுக்கு திடீர் கல்யாணம், வீடெல்லாம் போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுல தங்கிக்கிறீங்களா? நாளைக்கு நானே ஆள் அனுப்பி உங்க வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட சொல்றேன். அதுக்கப்புறமா நீங்க தூரிகையும் கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு போகலாம். என்ன சொல்றீங்க? யோகியை ஆவலோடு பார்த்தபடியே தூரிகையின் அப்பா கேட்க, எங்கே யோகி அவர் இழுப்புக்கு சென்று விடுவானோ, இனி வேலைக்கே வரமாட்டானோ என்று தாத்தா அப்பா இருவரும் பயந்தே விட்டனர். இல்ல அங்கிள், என்னுடைய வீட்டை நான் ரொம்ப நல்லா அழகா சுத்தமா தான் வச்சிருக்கேன். அந்த வீட்டுல ஏசிய தவிர வேற எல்லா வசதியும் இருக்கு. உங்க பொண்ணை என் கூட தைரியமா அனுப்பி வைக்கலாம். இவ என்னுடைய மனைவியா இருக்கிற வரைக்கும் என் கூட என் வீட்டுல இருக்கணும்னு நான் விரும்புறேன். சிரித்தவர், இந்த வீராப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி.
கூட்டிட்டு போங்க என்றார். யோகியின் அப்பா அவரது காரில் தான் அவர்களை யோகி தங்கியிருந்த வீட்டிற்கு அழைத்து வந்தார். பின்னாலேயே கோபி வேறு ஒரு காரில் யோகியின் அம்மா, தங்கை, தாத்தா மூவரையும் அழைத்து வந்தான். வீடு அழகாக தான் இருக்கிறது. இல்லை, யோகி அழகாக சுத்தமாக வைத்திருக்கிறான். யோகியின் அம்மா தான் இருவரையும் ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் வரவேற்றார். இருவரும் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வந்தனர். தூரிகையோடு யோகியின் அம்மாவும் தங்கையும் பேசிக் கொண்டிருக்க அப்பா தாத்தா இருவரும் யோகியை தனியாக அழைத்து வந்து என்ன பேசுவது என்று அறியாது சில நிமிடங்கள் மௌனமாகவே அமர்ந்திருக்க, ஏதோ பேச விரும்புறீங்கன்னு புரியுது, அது என்னன்னு சொன்னாதான் எனக்கு புரியும் பேச்சை துவங்கி வைத்தான் யோகி. ஆமானந்தா, ஆனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. அதுதான் ஆரம்பிச்சிட்டீங்களே, தொடர்ந்து பேச வேண்டியது தானே. கிருஷ்ணா மண்டபத்துல எல்லார் முன்னாடியும் என்ன சொன்னான்னு உனக்கே தெரியும். நான் அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. நான் இன்னும் தூரிகையை என்னுடைய மருமகளா ஏத்துக்கல. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் நீதான். புரியல? அதாவது நீ தூரிகை கழுத்துல தாலி கட்டிட்டியே தவிர அவளை நீ முழு மனசா உன் மனைவியா ஏத்துக்கல. எங்களை பழிவாங்க, நோ நோ, என்ன பழிவாங்க, இல்ல தூரிகையுடைய மானத்தை காப்பாத்த, இல்ல இது ரெண்டும் தான் அவ கழுத்துல உன்னை தாலி கட்ட வச்சிருக்கு. அதனால நீ என்னைக்கு அவளை மனசார மனைவியா ஏத்துக்கிறியோ அன்னைக்குதான் நானும் அவளை என்னுடைய மருமகளா ஏத்துப்பேன். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணா சொன்ன மாதிரி உன்னுடைய சின்ன சம்பளத்துல உன் கூட போட்டி போடாம உன்னை அனுசரிச்சு தூரிகை நடந்துப்பாளா மாட்டாளான்ற சந்தேகம் எனக்கும் இருக்கு. அதையும் நான் தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். ஒரு வருஷம் நீ இதே வேலையில இதே சம்பளத்துல இதே ஆபீஸ்ல தான் வேலை பார்க்க போற. ஆனா தூரிகைய நான் மேனேஜரா உயர்த்த போறேன். அவளுடைய உண்மையான குணம் அவ உச்சத்துல இருக்கும் போதுதான் வெளிப்படும். இது உனக்கு நான் வைக்கிற டெஸ்ட் கிடையாது, தூரிகைக்கு நான் வைக்கிற டெஸ்ட். இதுல அவளும் நீயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் முடியாது. அப்புறம் நான் அன்னைக்கு சொன்ன அந்த விஷயத்துல எந்த மாற்றமும் கிடையாது. மாசம் மாசம் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு 20,000 வந்துடணும். ஆக ரெண்டு பேரையும் ஒரே வாரத்திலேயே பிரிச்சு ரெண்டாக்கிடணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு 20,000 அனுப்பிட்டு 5,000 வச்சு நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? என் செலவுக்கே அது பத்தாது. அதுல வேற மனைவி அவ விரும்புறத வாங்கி கொடுக்கணும்னா கையில காசு இருக்கணும். எஸ், இதுதான் நான் உனக்கு வைக்கிற டெஸ்ட். நீ எப்படி குடும்பம் நடத்துறேன்னு நானும் பார்க்கணும். தைரியமா ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டல, அவளை வச்சு காப்பாத்த உன்னால முடியுதான்னு நானும் பாக்குறேன். சரி, அதை விடுங்க. இந்த கிருஷ்ணாவை என்ன பண்ண போறீங்க? கண்டிப்பா உனக்கு இடையூறா இங்கேயே உட்கார வச்சிட மாட்டேன். அவனை பெங்களூருக்கு மாத்த நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். அதை அவங்கிட்ட ஒரு மாசம் முன்னாடியே சொல்லிட்டேன். மாத்துறதா இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறமா என்னையும் என் மனைவியையும் ஒன்னா சேர்த்து மாத்துங்க சார்னு அவன் போன மாசமே என்கிட்ட சொல்லிட்டான். இப்போ அவனை மட்டும் மாத்தினா போதுமே. சரி, அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட யாருக்கு கொடுக்க போறீங்க?
அந்த பதவிய சீனியர்ல ஒருத்தருக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். திறமையை பார்த்தில்ல, வயசுக்கு மரியாதை கொடுத்து கொடுக்க போறேன். நாளைக்கு நீ கண்டிப்பா ஆபீஸ் வர, முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. மீட்டிங் முடிச்சுட்டு நீ வேணா திரும்பி வந்துடு. என்னை வச்சு செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. சரி, ஆட்டத்தை நீங்க ஆரம்பிங்க. அது எது வரைக்கும் போகுதுன்னு நானும் பாக்குறேன். தாத்தா எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க, என்ன தாத்தா எதுவுமே பேசாம நிக்கிறீங்க? 5000 ரூபாயில குடும்பம் நடத்த சொல்லி உங்க மகன் சொல்றாரு, கேட்டுட்டு பேசாம இருக்கீங்க. சாரி பேராண்டி, அப்ப மகன் ஆட்டத்துக்கு இடையில தாத்தா நான் மூக்க நுழைக்க விரும்பல. அவன மாதிரியே நீ 5000த்துல எப்படி குடும்பம் நடத்துறேன்னு பாக்குற ஆவல் எனக்கும் இருக்கு. ஆக நீங்களும் அப்பா சைடு தான். இந்த விஷயத்துல நான் அப்பா சைடு தான். எவ்வளவு திமிரா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணியும் கேட்காம போய் தூரிகை கழுத்துல தாலி கட்டுவேன். அப்ப இருந்த அந்த திமிரும் தைரியமும் அவ கூட வாழும் போதும் இருக்கணும்ல. 5000த்தை வச்சு நீ குடும்பம் நடத்து, நானும் பாக்குறேன். ஓகே, பாத்திரலாம். சரி வா, உன் மனைவி கிட்டையும் பேசணும். அவனையும் அழைத்து கொண்டு தூரிகையின் அருகில் வந்தார் அப்பா. தாத்தாவும் அவர்கள் பின்னாலேயே வந்தார். தூரிகை, நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குமா, நீ விடுப்புல இருந்தாலும் அந்த மீட்டிங்ல மட்டும் வந்து கலந்துக்க. அதுக்கப்புறமா நீ திரும்பி வீட்டுக்கு வந்துடு. இல்ல சார், நான் லீவை கேன்சல் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அவள் அப்படி கூற தாத்தாவையும் யோகியையும் மாறி மாறி பார்த்து சிரித்தார் அப்பா. நீ மட்டும் இல்லடா, அவ கூட உன்னை புருஷனா ஏத்துக்கவே இல்ல என்ற அர்த்தம் தான் அந்த சிரிப்பில் இருந்தது. அது யோகிக்கும் நன்றாகவே புரிந்தது. இன்னும் சிறிது நேரம் அவர்களோடு செலவிட்ட பின் தாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு யோகியின் குடும்பம் திரும்பியது. முகத்தை உர்ரென்று தூக்கி வைத்திருந்த நந்தினியையும் அம்மாவையும் பார்த்து சிரித்த அப்பா, என்னாச்சு, ரெண்டு பேரும் முகத்தை உருன்னு தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்கீங்க என்று கேட்டார். உங்க விருப்பம் இல்லாம அவன் தூரிகை கழுத்துல தாலி கட்டின கோபத்துல தானே அவனை நீங்க பழி வாங்குறீங்க. பழி வாங்குறேனா? நானா? ஏன் மகனையா? ஆமா, அவனுக்கு மாசம் 25,000 தான் சேலரி. அதுல 20,000 உங்க அக்கௌண்ட்டுக்கு வரணும்னு முன்னாடி நீங்க கண்டிஷன் போட்டது ஓகே. இப்பவும் அதே கண்டிஷனை போட்டா என்ன அர்த்தம்? இது எப்படி உனக்கு தெரியும்? எப்படியோ தெரியுது. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? என் மகன் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்ல. அது என்ன உன்னுடைய மகன்? அவன் எனக்கும் மகன்தான். இப்ப ஏதோ கொஞ்சம் கஷ்டப்படுறான். இந்த கஷ்டங்கள் தான் நாளைக்கு அவனுக்கு வாழ்க்கையை கத்துக் கொடுக்கும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அடையாளம் காட்டும். அவனை நான் வளைச்சுதான் பாக்குறேன், ஒடிச்சிட மாட்டேன். ஆமா, அந்த லட்சணத்தை தான் நானும் பாக்குறேனே. மருமகளுக்கு பதவி உயர்வான், அவனுக்கு பனிஷ்மெண்ட் தான். நீங்க பண்ற எல்லா அட்டூழியங்களையும் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அம்மா மூக்கை சிந்த, அப்பா நீங்க பண்றது எனக்கும் சுத்தமா பிடிக்கல. எனக்கு சேர வேண்டிய சொத்தை இப்பவே பிரிச்சு கொடுத்துருங்க. அதை நான் அண்ணாவுக்கு கொடுத்துடுறேன். எனக்கு எதுவும் வேண்டாம். நந்தினி வழியும் கண்ணீரை துடைத்தபடியே கூற பனித்த விழிகளை துடைத்து கொண்ட அப்பா, இப்ப நான் உங்க எல்லாருக்கும் வில்லனா தெரியலாம். ஆனா நாளைக்கு யோகி என்ன புரிஞ்சுப்பான். அன்னைக்கு நீங்களும் என்ன புரிஞ்சுப்பீங்க.
அது வரைக்கும் நான் வில்லனாவே இருந்துட்டு போறேன். அதற்கு மேல் அவர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக காரை ஹோட்டலை நோக்கி ஓட்டினார். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.